கைஸ், இதுதான் நம்ம வீட்டு கிச்சன். என்னடா கிச்சன்லேருந்து வேணாம் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம மசால் சுண்டல் செய்ய போகிறோம். ஆமாம், இன்றைக்கி நம்ம குக்கிங் தான். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற அளவுக்கு இன்க்ரீடியன்ட் இருந்தாலே நாலு பேர் நல்லா சாப்பிட்லாம். சரி வாங்க, எப்படி செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் இப்போ இப்படி கட் பண்ணி வச்சாச்சு. சிறுசாக நட் ப கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மட்டும் தான் அதிசயமாக பூண்டு பாருங்கள், மூணு நாலோ ஒட்டி பிறந்திருக்கு. சரி வாங்க, நம்ம இதெல்லாம் சேர்த்து இப்போ அரைக்க போகிறோம். இது கூட நம்ம கொஞ்சம் பட்டாணி சேர்த்துக்கிட்டா தான் கொஞ்சம் டிக்காக அந்த பட்டாணி டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வரும். சரி இப்போ வாங்க, இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிக்கிச்சாச்சு. இப்போ வடை சட்டியை வச்சு எண்ணெயை காய வைக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மந்திரத்தை போட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஜீரகம் போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வாங்க நம்ம போட்டுக்கலாம். இவ்வளோ போட்டால் போதும். கொஞ்சோண்டு பட்டை, அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ண பேஸ்ட்டை இதில் போட்டு கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டு இருக்கணும். அடுப்பு சிம்மில் வச்சு இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டு இருக்கணும். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், இப்போ நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கணும். வாங்க கிண்டலாம். இப்போ நல்லா பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம நாலு டம்ளர் சுண்டல் அதாவது பட்டாணி எடுத்துருக்கோன்னா அதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ வாங்க அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கட்டி கட்டாமல் கிண்டி விடணும். பாதி கொதிச்சிருச்சு. இது நல்லா கொதிக்கணும். இதே மாதிரி நல்லா கொதிக்க விடணும். இது மாதிரி இன்னும் நல்லா அரை இது வரணும். இப்போ நம்மளுக்கு பாருங்கள், அரை இது வந்திருக்கு நம்ம முன்ன ஊற்றுனதோட. இப்போ நம்ம பட்டாணியை இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சேர்த்திக்கலாம். நம்ம செய்ய ஆரம்பித்தோம். செய்யறதுக்கு அதுமா கிளைமேட் மாறுது பாருங்கள். சூப்பராக இன்றைக்கி ஒரு விருந்து இருக்குது மழைக்கு அதுமா. இப்போ வாங்க நம்ம சுண்டலை ஆரம்பி சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம சுண்டலை சேர்த்திக்காச்சு. இதை நல்லா கிண்டி விட்டு நல்லா சுண்டுற வரைக்கும் கொதிக்க விடணும். சரி காய்ஸ், இதை நான் இறக்கும் போது உங்களுக்கு இனிமேல் காமிக்கிறேன். ஏன்னா சார்ஜும் இல்லை, நான் சார்ஜ் போடணும். பாருங்கள், நல்லா சுண்டிருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம இப்படி எடுக்கும் போது கூட நல்லா திக்காக தான் வருது. இந்த மாதிரி பதத்தில் கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு இருந்தோம்னா அடி பிடிக்காமல் நம்ம நீட்டாக எடுத்து சாப்பிட்லாம். கொஞ்ச நேரம் கிண்டிகிட்டு இருக்கணும். அவ்வளோதான், சுவையான பானிபூரி ரெடி.